திருப்பாவை நான்காம் பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினிற் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இனி இப்பாடலின் விளக்கத்தினை நாம் காண்போம். நான்காவது திருப்பாசுரத்தில் ஆட்சியர்கள் மழைக்கு அண்ணலாகிய தேவனை குறித்து பாடுகிறார்கள். இந்த பாசுரத்தில் மழைக்கடவுளை வேண்டி மழையை கேட்கவில்லை, அம்மழை கடவுளுக்கு கட்டளையிடுவது போல பேசுகிறார்கள். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் என்று தொடங்குகிறார்கள். மழைக்கடவுளே, நீ ஒன்றும் கையிருப்பாக வைத்துக் கொள்ள தெரியாத வள்ளல் போல் மழையை பொழிய வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். மழையே உலகத்தவர் வாழவும் ஆட்சியர்களாகிய நாங்கள் மகிழ்ந்து மார்கழி நீராடவும் பொழிவாயாக என்று மழைக்கடவுளுக்கு கட்டளையிட்டு கேட்டுக்கொள்கிறார்கள். கிருஷ்ண பகவானுடைய பரம பக்தைகளாக விளங்கும் ஆட்சியர்கள் கண்ணனுடைய மேனி நிறம், சங்கு சக்கரங்கள், சார்ங்கமாகிய வில், அம்பு மழை ஆகியவற்றை நினைவூட்டுகிறார்கள். திருமாலை போல மேகம் கருப்பும் அவன் கையில் உள்ள சக்கராயுதம் போல் மின்னும், பிறிதொரு கையில் உள்ள வலம்புரி சங்கு போல் ஓசையும், கையில் உள்ள சார்ங்கமாகிய வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் வானத்திலிருந்து பொழியும் அடைமழையும் இங்கு நினைக்கத்தக்கன. திருமாலுடைய அன்பு மழை போல உலகத்தவர் எல்லாம் வாழ மழையே நீ பெய்திட வேண்டும், நாங்களும் மார்கழி நீரினில் மகிழ்ந்து ஆட வேண்டும் என்று ஆட்சியர்கள் கண்ணனுடைய அருளை வேண்டி பாடி பரவி நிற்பதை இந்த திருப்பாவை புலப்படுத்துகிறது.